ஆக்சுவலாக யூஸ்வலாக நிறைய ஈவெண்ட்ஸுக்கு போயிருக்கேன், நிறைய விழாக்கள், கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸ் கூட போயிருக்கேன். பட் பர்டிகுலராக இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்தது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா என்னோட அம்மாவோட சொந்த ஊர் இலஞ்சி தான். முக்கியமான ஊர், ஊர் மக்கள் எல்லாமே. ஸோ காசி விஸ்வநாதர் கோயில், முருகர் கோயில், குமார கோயில் அண்ட் சீசன் காற்று, சாரல் விழா. ஸோ சாரலோடு அடிக்கக்கூடிய அந்த ஆளை தள்ளக்கூடிய ஒரு சீசன் காற்று, ஃபால்ஸு, அப்படியே பார்டர் பரோட்டா, கன் சிக்கன் கலக்கி. ஸோ இதெல்லாம் இதோட தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ எவ்ரி இயர் நான் இந்த ஊருக்கு வந்து இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸில் உண்டு. ஸோ இந்த வருஷம் இதே ஊருக்கு ஒரு கெஸ்ட்டாக வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேனோ இல்லையோ, என் ஃபேமிலியில் எங்கள் அம்மா வந்து ரொம்ப பெருமைப்பட்டாங்க. ஸோ என்னை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு ரொம்ப அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நிறைய கலை நிகழ்ச்சி ரொம்பவே ரசிச்சதை தாண்டி பிரமிக்க வைக்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஏன்னா எப்படி இவங்களுக்கு இவ்வளோ எனர்ஜி இருக்குது, ஸ்டாமினா இருக்குன்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இதுக்கு முன்னாடியும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இவங்களும் கலை நிகழ்ச்சி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி.